ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு ப்ராடக்ட் வந்து நான் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு இதில் ஒரு பயமும் இருந்தது, இதனால் ஹேர் ஃபாலிங் வந்து ஜாஸ்தி ஆகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஹேர் ஃபாலிங்கே இல்லாத மாதிரி இந்த ப்ராடக்டை வந்து இப்போ புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அது எப்படி பாசிபிள் அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறேன். ஸோ இந்த ஒரு ஹேர் ஸ்ட்ரைட்னரில் தெர்மோ ப்ரொடெக்ட் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அந்த டெக்னாலஜி. அதே மாதிரி ரெண்டு லெவலில் அதோட ஸ்பீடு, அந்த ஹீட்டிங் பவர் இருக்குல்ல, அதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக வந்து உங்களுக்கு ஹீட் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அந்த ஹீட் பண்ணுறப்ப அந்த பேர்னிங் சென்சேஷனே இருக்காது உங்களுக்கு. ஏன்னா கெரட்டின் இன்ஃப்யூஸ் பண்ண பிரிசில்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால தான் அந்த நேச்சுரல் லுக் வந்து கொடுக்குது. அதுவும் ட்ரிபிள் லேயர்ஸ் வந்து இருக்குது. அதனால் இந்த ப்ராடக்ட்டை நான் ஒரு சிங்கிள் டைம் யூஸ் பண்ணப்போ எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. நீங்கள் இப்போ தான் வந்து இந்த மாதிரி டூல்ஸ் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, இல்லை எப்போ யூஸ் பண்ணாலுமே ஒரு ஹீட் ப்ரொடெக்டிங் ஸ்ப்ரே வந்து நீங்கள் ஸ்ப்ரே ஆர் சீரம் வந்து யூஸ் பண்ணிட்டு பண்ணிங்கன்னா ஹேர் ஃபாலிங் இஷ்யூவெல்லாம் இருக்கவே இருக்காது. எனக்கு இந்த அயனிங் டூல் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுறது ரொம்ப பயம். இந்த பிரிசில் பேஸில் இருக்கே இதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இது எவ்வளோ அழகாக என்னோடய ஹேரை வந்து ஸ்ட்ரைட்டன் பண்ணுது பாருங்கள். அது ஒரு நேச்சுரல் லுக்கு. நான் வந்து ஆல்ரெடி ஸ்மூத்தனிங் பண்ணியிருந்தேன். எனக்கு வந்து ஒரு ஒன் ஃபீட்டுக்கு என்னோட நியூ ஹேர் வந்து க்ரோத் வந்துருச்சு. ஸோ அந்த இடத்துல பண்ணுறப்ப பாட்டமில் எப்படி இருக்கோ அதே மாதிரியே வந்துருந்தது. ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து நான் உங்களுக்கு வியூ ப்ராடக்டாக வேணால் கொடுக்குறேன். ஜென்ரலான ஒரு டூல், ஒரு அயனிங் டூல் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பிரிசில் பேஸில் அதுவும் கெரட்டின் இன்ஃப்யூஸ் ஆகிருக்கிறதுனால உங்களுக்கு ஹேர் ஃபாலிங்லாம் இருக்காது, பெருசாக ஹேர் டேமேஜ் ஆகாது. ஸோ ஃபைனல் லுக் வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வியூ ப்ராடக்ட்டில் செக் பண்ணி வேணும்னா வாங்கிக்கோங்க.